மக்களே இங்கே பாருங்கள் மக்களே, நான் இன்றைக்கி சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன். எப்படி வெங்காயம் தக்காளி வெறும் சிக்கன் எண்ணெய் போட்டு கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சுருக்கேன் மக்களே பாருங்கள். ஏன்னா எங்கள் அப்பா டெய்லிக்கு என்ன கேட்குறாங்கன்னா, குழம்பு வைக்காதம்மா, கிரேவி மாரி வை, வறுத்து கொடு அப்படின்னு சொல்கிறாரு. சரி கொஞ்சம் காரமாக செஞ்சு வறுத்து கொடுப்போம் அப்படின்னு சிக்கன் அரை கிலோ வாங்கிட்டு சொல்லி செஞ்சுருக்க மக்களே பாருங்கள். இதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். ஈரலோட அரை கிலோ வச்சு கல்லீரலோட எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து இதோ செஞ்சிட்ருக்கேன் மக்களே பாருங்கள். வெறும் வெங்காயம் ஒரு மூணு வெங்காயம் மூணு தக்காளி போட்டு இங்கே இங்காண்ட எனக்கு இங்கே டீ கொதிக்குது. இன்றைக்கி என்ன மணி என்னால் மணி பன்னெண்டரை டீ கொதிக்குது. சும்மா ஒரு டைம் குடிக்கலாமே அப்படின்னு வச்சு மீதி இந்த காலைல வச்ச பால் டீ மீதி வச்சு சூட் பண்ணிகிட்ருக்கோம். இங்கே கறி வெந்துட்டுருக்கு மக்களே பாருங்கள். மக்களே பாருங்கள், பார்த்துட்டு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறதை விட சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. வியூவர்ஸ் ஷேர் பண்ணி என்னோடய வீடியோ பார்த்து ஷேர் பண்ணுங்கள் மக்களே, ஆதரவு தெரிவிங்க மக்களே. நான் வீடியோ போடுறதே அன்னதானத்துக்காக போடுறேன் மக்களே. அன்னதானம்ன்ற ஒரு டாபிக் எடுத்து வச்சு நான் வீடியோ நடத்திட்டுருக்கேன். நான் டெய்லிக்கு ஒரு வீடியோ போட்டு அன்னதானம் கொடுத்துட்ருக்கேன். இன்றைக்கி நான்வெஜ் செய்கிறேன். இன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு நான்வெஜ் வச்சு ஒருத்தவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கலாம், வயிறார சாப்பாடு கொடுப்போம் அப்படின்னு ஒரு முடிவில் அப்பாவும் அரை கிலோ வாங்கிட்டு வந்தார். அவருக்கு கொடுத்துட்டு அம்மா கொடுத்துட்டு நான் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு பாக்கி சாப்பாடை கட்டி ஒருத்தவங்களுக்கு கொடுக்கலான்னு இன்றைக்கி ஒரு முடிவு பண்ணியிருக்கேன். நேற்றுக்கு ஒருத்தவங்களுக்கு கொடுத்தேன், இன்றைக்கி ஒருத்தவங்களுக்கு கொடுக்குறேன். அதனால் என்னோடய வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. ஆமாம் மக்களே, அன்னதானம் என்ற ஒரு வீடியோவை நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணி அதை ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். ஏன்னா ஆதரவு தெரிவிங்க, ஆதரவு தெரிவிங்க மக்களே. ஆதரவு தெரிஞ்சு என்னை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவிலே கனெக்ட் பண்ணலான் இருக்கேன். அதான் இன்றைக்கி போடலான்னு ஒரு ஐடியாவில் இருக்கேன். பாருங்கள் மக்களே, பாட்டு பார்த்துட்டு கொஞ்சம் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தெரிவிங்க மக்களே. ப்ளீஸ் மக்களே, ப்ளீஸ் மக்களே, ப்ளீஸ் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. ஆமாம் மக்களே, அன்னதானம்னு ஒன்று வச்சுருக்கேன். சின்ன வயசுலேருந்து ஒரு ஒரு எய்ம், இல்லாதவங்களுக்கு ஒரு சாப்பாடு கொடுக்கணும், ஒரு வேளையாக சாப்பாடு கொடுப்போம். என்னத்தை வாழ்ந்து என்னத்தை எல்லாம் செஞ்சுட்டோம். எல்லாரும் நம்ம சொந்த பந்தம் தானே வாங்கிட்டு நம்மளை ஏமாத்துறாங்க. யாரோ இல்லாதவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, வாழ்த்திட்டு போட்டுமே, ஒரு வேளை சாப்பாடு சாப்பிட்டு வாழ்த்திட்டு போட்டுமே. அப்படிதான் மக்களை ஆரம்பிச்சிருக்கேன். இது பெருசாக எப்போ கொண்டு வரணும்னா கிறிஸ்மஸ் நியூ இயர் என்னோட டார்கெட் வியூவர்ஸ் அதிகமாக வந்தோடனே, சப்ஸ்கிரைப் வந்தோடனே நியூஸ் பேப்பரில் போட்டு பெரிய வீடியோவாக போட்டு பண்ணுற மக்களே. கொஞ்சம் ஆதரவு தெரியுங்க மக்களே. உப்பு இருக்கான்னு பார்ப்போம் மக்களே.
ம் ஒரே அமக்கலமாக இருக்கு மக்களே. பா காரம் போடாமவே செம்மையாக இருக்குது. உப்பு உப்போட காரத்தோட செம்மையாக இருக்குது மக்களே. ம் நீங்களும் செஞ்சு பாருங்க மக்களே, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் மக்களே. ஆதரவு தெரியுங்க மக்களே. ரொம்ப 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 டேஸ்ட்டாக இருக்கு மக்களே. இந்தமாரி சாப்பாடு யாரும் சாப்பிட்டதில்லை, இந்தமாரி யாரும் செஞ்சு சாப்பிட்டுக்க முடியாது. என்னமே செஞ்சு பாருங்க. ஷார்ட்டாக நம்ம எதுவுமே தேவையில்ல. பட்டை கிராம அது இது லொட்டு லோசுக்கு எதுவுமே தேவையில்ல மக்களே. வெங்காயம், தக்காளி, எண்ணெய் எண்ணெய் மிளகாத்தூள் இருந்தால் போதும், கொஞ்சம் உப்பு. செம்ம டேஸ்ட் ஆகிடும் மக்களே. செம்ம செம்ம டேஸ்ட் ஆகிடும் மக்களே. மக்களே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே, யாருக்கு தெரியுங்க மக்களே. மக்களே வீடியோ பாருங்க மக்களே. உங்கள் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக எனக்கு வேணும் மக்களே. இந்த இருபது நாள் எனக்கு ரீச் பண்ணுறதுக்கு நன்றி. இன்னும் ஒரு பத்து நாள் இருக்குது, இந்த ரீச் பண்ணி விட்ருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். உங்கள் ஆதரவு கண்டிப்பாக வேணும் மக்களே. என்னை முழுவதுமாக என்னை நம்பி இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க, நான் ரீச் ஆகணும்னு என்னைய மோட்டிவேஷன் பண்ணுங்க மக்களே. எனக்கு ஆதரவு தெரிவிங்க மக்களே. ஆமாம் மக்களே, எஸ் மக்களே. கொஞ்சம் பாருங்க மக்களே, பார்த்து எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே. இங்கே பாருங்க, வெந்துக்கிட்டே இருக்கு மக்களே. அப்படியே இதுலேயே வேக வச்சிருக்கேன். இப்படியே வெந்துட்டு அப்படியே லாஸ்ட்டாக எண்ணெயை போ மிளகாத்தூள் போட்டு கொஞ்சோண்டு லைட்டாக தண்ணி தெளிச்சிட்டு அப்படியே கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றி கொஞ்சோண்டு வேக வச்சிடலான்னு இருக்காங்க மக்களே. அப்போ தான் டேஸ்ட் கொடுக்கும் இல்லையா, அதனால மக்களே வீடியோ கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ப்ளீஸ். ஏன்னா நான் எதுக்கு சொல்கிறேன்னா மக்களே, நான் கண்டிப்பாக எதுக்கு சொல்கிறேன்னா அன்னதானத்துக்காக தான் இந்த வீடியோலாம் நான் போடுறேன். மித்த எந்த ஒரு குறிக்கோளும் இல்லை, சம்பாதிக்கணும் போகணும் அதெல்லாம் இது என்ன வந்துட போகுது மக்களே. நீங்களாம் ரீச் பண்ணி நான் வர்றதுக்குள்ளே அது விடிஞ்சிடும் மக்களே. என்னை பாப்புலாரிட்டி தான் வேணும் எனக்கு மெயினாக. என்னை என்னை வீடியோ காட்டுங்க, நான் யார், எங்கேருந்து போடுறேன், என்ன பண்ணுறேன். ஒரு சின்ன பொண்ணாக இருந்தால் இதை நடத்துகிறாளேன்னு. பெரிய பெரிய ஆள் தான் செய்யணுமா? ஒரு சின்னவங்க பெரியவங்க உதவி பண்ணலாம் இல்லையா? இருக்கிறவங்க இல்லாதவங்க எனக்கிட்ட அவ்வளோவா நீங்கள் சொல்கிற அளவுக்குலாம் இல்லை. என்னால் முடிஞ்சது இப்போ ஒரு வேளை நான் சாப்பிட்றேன், நல்லா சாப்பாடுனா இது யாரே அவங்களுக்கு கொடுப்பா. அதுதான் மக்களே. யாரோ ஏதோ நம்ம யாருக்கோ ஒன்று செஞ்சோம்னா எந்தோ நம்மளுக்கு கடவுள் யார் மூலியமாக தான் நமக்கு ஒரு நல்லது செய்வாருன்ட்டு ஒரு நல்ல பங்குல தான் செய்கிற மக்களே, வேற ஒன்றும் இல்லை. என்னோட வீடியோ மோட்டிவேஷன் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மக்களே ப்ளீஸ். வியூவர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க மக்களே. உங்கள் ஆதரவு தெரியுங்க மக்களே. ஆமாம் மக்களே, thanks மக்களே, thanks மக்களே.